மக்களின் பாதுகாப்பை மேம்படுத்த அரசாங்கம் மட்டும்தான் அனைத்தும் செய்ய வேண்டும், நாம் எதற்கு அதுக்கு தலையிட வேண்டும் என்று நினைத்தால் அது தவறாகும். ஏனென்றால் நம் குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும் என்றால், ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் தான் முயற்சி செய்கிறோம். இங்க இருக்கிற எல்லாருமே வந்து வேலை பார்க்கிறோம், நமக்காகவே வேலை பார்க்கிறோம். நம்மளோட குழந்தைங்க அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாருமே வந்து வேலை பார்க்கிறோம். நம்மளோட பெரும்பாலான பகுதியை நம்முடைய பெற்றவர்களுக்கும் நாம் பெற்றவர்களையும் பாதுகாக்க தான் வளர்க்க தான் நாம் செலவிடுகிறோம். அப்படிப்பட்ட விஷயத்தை நாம் அரசாங்கம் செய்யும் என்று ஒதுங்கி நிற்க முடியாது. நம்மாலான அனைத்தையும் செய்வை நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்களுக்கு இந்த தற்காப்பு கலையை இலவசமாக பயிற்றுவிக்க எங்களுடன் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கராத்தே மாஸ்டர்கள் இணைந்துள்ளனர். முதல் கட்டமாக இந்த தற்காப்பு கலையை இலவசமாக தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், குஜராத், கோவா, பாண்டிச்சேரி ஆகிய ஒன்பது மாநிலங்களிலும் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறோம். இந்த இலவச தற்காப்பு கலையை பயிற்சிவிக்கும் எங்களுடைய கராத்தே மாஸ்டர்களுக்கு மத்திய திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக உள்ள ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யக்கூடிய தற்காப்பு கலை பயிற்சியாளர் சான்றிதழுடன் நாங்கள் பயிற்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஸோ பொதுமக்களுக்கு தற்காப்பு கலையை பயிற்சிக்கும் எங்கள் அனைத்து மாஸ்டர்களும் மத்திய சான்று மத்திய அரசின் சான்றிதழ் பெற்று இந்த பயிற்சியை பயிற்றுவிக்கப் போகிறார்கள். இந்த தன்னலமற்ற செயலை செய்வதற்கு நாங்கள் மக்களிடமோ அரசிடமோ பணமோ பதவியோ அல்லது வேலைவாய்ப்போ கேட்பதில்லை. மாறாக அனைவரின் ஒத்துழைப்பை தான் நாங்கள் கேட்கிறோம். காரணம் என்னவென்றால், சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அதை கத்துக்கிற மனப்பான்மை இருந்தால் தான் நாங்கள் வந்து அதை வந்து கொண்டு போய் சரியாக சேர்க்க முடியும். அதே போல அரசாங்கம் எங்களுக்கு ஆஹ் பணம் கொடுத்து ஊக்கம் அளித்தாதான், இல்லை அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாதான் அப்படின்ட்டு நாங்கள் ஒதுங்கி நிற்க தயாரா இல்லை. அதனால வந்து நாங்கள் இதுக்காக வந்து யார்கிட்டையும் வந்து பணமோ எந்த விதமான ஆஹ் எதிர்பார்ப்போ இல்லாமல் எங்களுக்கு எங்க மக்கள் எங்க நாடு பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். அதுக்கு எங்களாலான ஒரு முயற்சி தான் இது. இந்த அற்புதமான கராத்தே கலையின் தற்காப்பு கலையை ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து நம்ம நாட்டை பாதுகாப்பிலும் ஆரோக்கியத்திலும் வளர்ச்சியிலும் மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் உறுதி பூண்டுள்ளோம்.
இந்த தன்னலமற்ற செயலில் இணைய விரும்பும் எவர் வேண்டும்னாலும் எங்களோட இணைந்து கொள்ளலாம். ஏனென்றால் நாங்கள் வந்து நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு என்பது இல்லை. யார் வேணாலும் இந்த தன்னலமற்ற செயலில் இணைந்து, ஏனென்றால் இது வந்து ஒரு எட்டு கோடி மக்களுக்கு வந்து அஞ்சு வருஷத்துல இலவசமா தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயங்கள் கிடையாது. நாங்கள் அதற்கு பல கட்டமாக ஆய்வுகளை செய்து பல கட்டமாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இதில் யார் வேணாலும் தாராளமாக கலந்து கொள்ளலாம். இந்த அற்புதமான செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் அனைவரும் வந்து ஒத்துழைப்புடன் இந்த பொதுமக்கள், இது வந்து அஞ்சு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் யார் வேணாலும் இதுல வந்து கலந்துக்கலாம். ஸோ இதுல கலந்துக்கிறவங்களுக்கு வந்து யாருமே வந்து ஒரு ரூபா கூட வந்து எங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நாங்க வந்து யாருமே கேட்க மாட்டோம். நாங்களும் சரி, எங்க மாஸ்டருங்களும் சரி, யாருமே வந்து கேட்க மாட்டாங்க.
இப்ப இந்த பயிற்சி கட்டணம்னா நிறைய பேரோட வாழ்வாதாரமாவே இருக்கு. நீங்க அப்படி இலவசம் அப்படிங்கும்போது அவங்க மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் சார். இதுல ஆஹ் பங்கேற்க போற கராத்தே மாஸ்டர்கள் முழு நேரமா இதை வந்து பங்கேற்க போறது இல்லைங்க சார். ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு மணி நேரம், மொத்தத்துல ஒரு வாரத்துல ரெண்டு நாள் சொல்லி கொடுப்பாங்க. ரெண்டு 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 நாலு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு அவங்க செலவு பண்ணுவாங்க.
இந்த ஸ்டூடெண்ட் முறையா பயிற்சியாளர்கள்
ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா நன்னாங்கு எட்டு நாட்கள், எட்டு ரெண்டு பதினாறு மணி நேரம் வந்து அவங்க செலவு பண்ணுவாங்க. ஸோ இந்த பதினாறு மணி நேரம் செலவு பண்றதுக்கு நாங்க அவங்களுக்கு சன்மானம் அளிக்க போறோம். அதாவது மக்கள்கிட்ட இருந்து நாங்க பணம் வாங்கி சன்மானம் அளிக்க போறது இல்லை. நாங்க எங்களோட சொந்த நிதியை திரட்டி அதன் மூலயமா இந்த பயிற்சி கொடுக்கும் பயிற்சியாளர்களுக்கு நாங்க மாதம் ஒரு ஆஹ் தோராயமான ஒரு பணத்தை வந்து சன்மானமா அளிப்போம். ஸோ இது இல்லாம அவர்கள் மற்ற ஸ்கூல்களில் மற்ற வெளியிடங்களில் அவங்க வந்து பயிற்சி அளிப்பாங்க
என்ன சொல்லி தெரியும்
சார். இது வந்து முதல் கட்டமா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது மாநிலத்துல நாங்க வந்து இதை செயல்படுத்தலாம்னு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா நூத்தி முப்பத்தி எட்டு நகராட்சிகளில் இதை செயல்படுத்தலாம்னு இருக்கோம். நூத்தி முப்பத்தி எட்டு நகராட்சிகளிலும் எங்களுக்கு வந்து மாஸ்டர் இருக்காங்க. அவருங்க அங்கங்க வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற பார்க்லயோ அந்த ஏரியாவில் இருக்கிற கிரவுண்ட்லயோ வந்து ஃப்ரீயா சொல்லி தருவாங்க. ஏன்னா அவங்களோட இதுக்காக வந்து தனியாக வாடகைக்கு இடம் எடுத்தாக்கா அது வந்து அவங்களுக்கு ஒரு செலவினம் ஆகும். அந்த செலவை கட்டுப்படுத்துறதுக்காக நாங்க பொது இடங்கள்ல இந்த பயிற்சியை மேற்கொள்ள போறோம்.
ஆப்ரேட் பண்ணும்போது கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கணும்.
கண்டிப்பா சார்.
ஆப்ரேட் பண்ணும்போது கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் வாங்கணும்.
சார் அதாவது நம்ம வந்து பணம் வாங்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணோம்னா தான் வந்து கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லுவாங்க சார். ஓகேங்களா? நாங்கள் சொல்லி கொடுக்க போறது மொத்தமும் வந்து இலவசமாக தான் சொல்லி தர போறோம். அதனால வந்து எங்களுக்கு தெரிஞ்சு வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து பெரிய தடை போடுவாங்கங்கிறது கிடையாது. காரணம் என்னன்னாக்கா அவங்களும் செய்யக்கூடிய வேலையை நாங்க செய்யறோம், அவ்வளவுதான். அதனால வந்து எங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வந்து எதிர்ப்பு வருங்கிறது கிடையாது. ஏன்னாக்கா மக்களோட நலனை தான் வந்து அரசாங்கம் இருக்கு. அதனால மக்களுக்கு ஒரு நல்லது செய்யறப்ப அவங்க ஒரு முட்டுக்கட்டை போட மாட்டாங்கன்னு நாங்க நினைக்கிறோம்.
சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் இருக்கா?
இலவச பயிற்சி பொதுமக்களுக்கு
சர்டிஃபிகேட் தெரியுங்களா சார்?
சார் இது வந்து நம்ம இலவச பயிற்சி தான் சார் கொடுக்குறோம். இப்போ சர்டிஃபிகேட் கொடுத்தோம்னாக்கா என்ன ஆகுனாக்கா ஆஹ் அதனால பல சிக்கல்கள் வருங்க சார். அதனால வந்து இலவசமா எவ்வளோ வருஷம் வேணாலும் எவ்வளோ மாசம் வேணாலும் யார் வேணாலும் வந்து தாராளமா கத்துக்கலாங்க சார்.
மக்களுக்கு ரீச் பண்றது ஃப்ரீயா?
சார் மக்கள் வந்து எங்களை நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கு நாங்கள் WhatsApp number, online applications, Facebook எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துருக்கோம். அது மூலயமா வந்து தாராளமாக வந்து அவங்க எங்களை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு நாங்கள் நேரடியாக அங்கே உள்ள மாஸ்டர்களோட கான்டாக்ட் நம்பரை பகிர்வோம். அவங்க அந்த இடத்துல நேரடியாக சே சேர்ந்துக்கலாம்.
யார் வேணா உங்க கூட பங்கேற்கலாம் சொன்னீங்கல்ல,
உங்க தொடர்பு கொள்ற நம்பர் சொல்லுங்க.
நீங்க சார்?
யார் வேணா உங்க கூட பங்கேற்கலாம்னு சொன்னீங்க, எந்த வகையில ஸ்பான்சராவா இல்ல வேற என்னவா?
கண்டிப்பா சார். நாங்கள் ஸ்பான்சராக எப்பயுமே யாருமே கூப்பிடவே இல்லை சார். என்னன்னாக்கா இப்போ வந்து சார் சொன்னாங்க வந்து இப்போ நம்ம ஒரு பொது இடத்துல வந்து நாம வந்து பயிற்சி கொடுக்கணும்னாக்கா அரசாங்கத்தோட நம்ம வந்து பர்மிஷன் கேட்கணுன்ட்டு. நிறைய ஸ்கூல்கள் இருக்கும், நிறைய வந்து கல்யாண மண்டபங்கள் இருக்கும், அது போல நிறைய எண்ணற்ற இடங்கள் இருக்கும். அங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் வந்து அங்கே வந்து வேலை நடைபெறாது. இங்கே நாங்கள் செய்ய போகிற இந்த விஷயம் வந்து வாரத்தில் வந்து ஒரு நாலு மணி நேரம் மட்டும்தான். ஸோ இந்த நாலு மணி நேரம் வந்து நாங்கள் செய்துக்கிறதுக்கு அங்கே இடமோ இல்லைனாக்கா அங்கே பலகை அந்த என்ன சொல்றது அந்த விளம்பர பலகை வைக்கிறதுக்கோ அது போல தான் நாங்கள் ஒத்துழைப்பை கேட்குறோம். ஸோ ஒரு சில இடத்துல வந்து என்னன்னாக்கா வந்து இந்த மாதிரி பங்கேற்கிறவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ இல்லைனாக்கா ஒரு ஏதாவது ஒரு என்ன சொல்றது ஒரு ஊட்டச்சத்து உணவுகளோ கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். மற்றபடி வந்து பணமாவோ ஸ்பான்சராகவோ கிடையாது.
சார், இப்ப சான்றிதழ்கள் வழங்கப்படுவதில்லைன்றீங்க.
ஆமாம்
அப்ப கலந்துக்கிறவங்களுடைய தகுதி எப்படி தீர்மானிக்கப்படும்? அவங்க அவங்க பாட்டு ஒரு ஆள் ப்ராக்டிஸ் பண்ணாம போகணும் அப்படின்னு அப்படியா இருக்கும்.
இல்லை சார், இது வந்து என்னன்னாக்கா கலந்துக்கிறவங்களோட தகுதியை வந்து நம்ம வந்து இதை வச்சு போட்டி பண்ண போறது இல்லை சார். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு போட்டி மனப்பான்மையிலோ இல்லை வந்து இதை வச்சுட்டு ஆஹ் ஒரு வேற வகையில பணம் பண்ற நோக்கம் இது எதுலையுமே கிடையாது சார்.
உடற்பயிற்சி மட்டும் வழங்க முடியும்.
ஆ அதாவது தற்காப்பு கலை பயிற்சி மட்டும் நாங்கள் வழங்க போறோம் சார். தற்காப்பு கலை பயிற்சி எதுக்குன்னாக்கா ஆஹ் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல வந்து எம்சிஏ முடிச்சேங்க. ரெண்டாயிரத்தி பத்துல எம்சிஏ முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் மாசம் வந்து நான் கம்பெனி தொடங்கினேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு கால மாதம் தான் இருக்கும். அந்த பதினோரு கால மாதத்துல என்னுடைய நண்பர்கள், என்னோட படித்தவர்கள் வேலை தேடி கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நிறுவினேன். அந்த துணிச்சலும் தைரியமும் எனக்கு கராத்தேலேருந்து வந்ததுங்க. அதை நான் வந்து எங்க வேணாலும் சொல்ல முடியும். ஸோ அது போல துணிச்சலும் தைரியமும் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னாக்க தாராளமாக வந்து அவங்க எந்த எந்த விதமான சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். இப்ப இவ்வளவு பத்திரிகையாளர் இருக்கீங்கன்னாக்கா ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுனாக்கா அந்த இடத்துல போய் நீங்க தைரியமா கேட்குறீங்க அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட இருக்கிற பேனா மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க. ஒரு போலீஸ்காரங்க வந்து போய் ஒரு ரவுடியை பிடிக்கிறதுக்கு அவனோட ஏரியாக்குள்ள போய் வந்து அவனை பிடிக்க போறாங்கன்னாக்கா அவங்க அணிஞ்சிருக்கிற காக்கி சட்டை அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதே போல ஒரு சாமானிய மக்களுக்கு அவனுக்கு எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைய பா அவனை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் கத்த தற்காப்பு கலை உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துறது தான் இதோட நோக்கமேங்க.
சார், கவர்மெண்ட் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் தான் இருக்கு. அது கூட டைப் பண்ணி பண்ணாங்க சார்.
சார், ஆல்ரெடி வந்து தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலவசமா அரசு பெண்கள் பள்ளியில வந்து கடந்த இரண்டு வருடங்களாக வந்து இலவசமா தற்காப்பு கலை பயிற்சி அளிச்சிட்டு இருக்காங்க சார். இந்த வருஷம் இல்லை, அது என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனா கடந்த இரண்டு வருஷம் இரண்டு அகாடமியா வந்து அதை பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த அகாடமியில கண்டிப்பா பண்ணுவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஸோ அவங்க வந்து ஒரு பக்கம் அதை பண்றாங்க. ஸோ அவங்க பண்றாங்களே அப்படிங்கிறதுனால அவங்களோட இணைஞ்சோம்னாக்கா அந்த வேலையோட போய் தான் இருக்கும் வழிய, நாங்க வந்து என்ன பண்றோம்னாக்கா நாங்க வந்து பொதுமக்களுக்கு இலவசமா தற்காப்பு கலை பயிற்சி அளிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா ஒரு கட்டடத்துக்குள்ள நடக்கிறப்ப அதோட பலன் வந்து வெளியே தெரியாம இருக்கும். ஸோ நாங்க ஒரு பொது இடத்துல சொல்லி கொடுக்குறப்ப அதோட பலன் வந்து எல்லாருக்குமே வந்து முழுசா போய் சேரும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அதனால தாங்க. ஸோ இதை வந்து நாங்க ஜூலை மாசம் துவங்க இருக்கிறோங்க.
அதாவது இந்த செலவினங்களை கான்ட்ரிபியூட் பண்றீங்க ட்ரெயினருக்கு, அவங்களுக்கு நீங்க கொடுக்குற அந்த தொகை உங்க சங்கத்தை உங்களுக்கு வேலை தனியாக ஒரு அறக்கட்டளை ஏதாவது நிறுவுறீங்களா?
இல்லை சார், எங்க சங்கமே வந்து பாத்தீங்கன்னாக்கா செக்ஷன் எயிட்ல வந்து நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனியா தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இது மூலியமா வந்து நிறைய நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி அதன் மூலமா நிதிகளை திரட்டி அதுவே வந்து நாங்கள் எங்களோட பயிற்சியாளர்களுக்கு அளிக்க இருக்கோம் சன்மானமாக.
வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நீங்க ஏதோ ஒரு நம்பர் சொன்னாங்க பாக்குறவங்களுக்கு.
கண்டிப்பாங்க, nine seven nine zero double nine four nine one seven இதுதான் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பர். இதுல வந்து யார் வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
சர்டிஃபிகேட் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. சர்டிஃபிகேட் வேணும்ன்றது.